சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம் போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி நாலு, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, சோபகிருது மாசி திங்கள் பதினான்காம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி இருபத்தி ஆறு திங்கட்கிழமை, இரண்டாம் தேய்பிறை இரவு பதினொன்னே கால் மணி வரை, உத்திரம் விண்மீன் நாளை அதிகாலை நாலரை மணி வரை. இன்று திருவள்ளுவநாயனார் குருபூசை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து அறுநூத்தி அறுபத்தி நாலாவது திருக்குறள். சொல்லுதல் யார்க்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல். மாசித்திங்கள் குடவடிவ கும்பவீடு திருமுதுகுன்றம் இரண்டாம் திருமுறை. தெரிந்த அடியார் சிவனே என்று திசைதோறும் குருந்த மலரும் குரவின் மலரும் கொண்டு ஏந்தியிருந்து நின்று இரவும் பகலும் ஏத்தும் சீர் முறிந்து மேகம் தவழும் சோலை முதுகுன்றே. திங்கட்கிழமை நான்காம் திருமுறை. நாலு கொலாம் அவர் தம் முகமாவன நாலு கொலாம் சனனம் முதல் தோற்றமும் நாலு கொலாம் அவர் ஊர்தியின் பாதங்கள் நாலு கொலாம் மறை பாடினதாமே. நிழற்கோள் கேது திருக்காளத்தி மூன்றாம் திருமுறை. வேயனையதோளுமயூர் பாகமதுவாக விட ஏறி சடைமேல் தூயமதி சூடி சுடுகாடில் நடமாடி மலை தன்னை வினவில் வாய்கலசமாக வழிபாடு செய்யும் வேடன் மலராகு நயனம் காய்கணையினாலிடந்து ஈசனடி கூடு காளத்தி மலையே. திருவள்ளுவநாயனார், சண்டேச நாயனார், திலகவதியார், பழ பழனி சாது சிவகுமார் அடிகளார், மறைஞான சம்பந்தர், சாது சாமிகள், இயற்பகை நாயனார், மெய்ப்பொருள் நாயனார், செஞ்சி லலிதானந்த சுவாமிகள், கோவைகிழார் ஆகிய அருளாளர்களோடும் திருநெடுங்களம், செய்யூர், திருக்கரவீரம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய உத்திரம் விண்மீன் முதலாம் திருமுறை. பறையும் நம் வினையுள்ளன பால்பட மறையும் மாமணி போல் கண்டம் கரையவன் திகழும் கரவீரத்தெம் இறையவன் கழல் ஏத்தவே. சிவஞான போதம். செம்மலனுந்தாள் சேரலொட்டா மலங்கழி என்பருடுமரி மாலரணேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் உந்தி நான்கு. அறம் பொருள் இன்பம் வீடு ஆயவோ நான்கில் சிறந்த பயன் வீடென்றுந்தீவர தேரின் வீடே எலாம் உந்தீவர. அந்தாதி. நாடு புகழ் தமிழ்த் தொண்டின் பயனாக நிலைத்த இன்பம் நயந்த வண்ணம் கூடும் அன்பர் வாழ்வியலை அருளியலை செந்தமிழால் குழைந்து போற்றி பாடுதமிழ் உணர்வாலே பயிற்சி பல பெற்று என்றும் பணி செய்து அன்பால் பீடு தரும் சாந்தலிங்க குருபரனின் திருத்தாளைப் போற்றுகின்றோம் என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம். போற்றியோம் நம சிவாய.